அனைவருக்கும் வணக்கம். இந்த மாம்பழமெல்லாம் வந்து 2018இல் நான் போய் நட்டுவிட்ட மரங்களில் காய் பிடிச்சதுங்க. அது வந்து நான், குமரேச, சைபி அக்கா 3 பேருமே போய் உடுமலைப்பேட்டை ஜல்லிப்பட்டி சுகுணம்மா அவங்க தோட்டத்தில் நட்டு வந்த மாமரம் எல்லாம் காய் பிடிச்சது. சுகுணம்மா கொடுத்தாங்க. மாதுளை விதைக்காக எடுக்கிறதுக்கு போயிருந்தேன், அது கொடுத்தாங்க. அறுத்து பார்ப்போம், செமையாக இருக்குதுனாங்க. இல்லை காய்க்காது காய்க்காதைங்க நாட்டு மரம் இந்த வருஷம் அருமையாக காய்ச்சிடுதுங்க. இது என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு பார்ப்போம். நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டுங்க. இது வரைக்கும் மார்க்கெட்லேயே நம்ம பார்க்காத சுவைகள் இது. அருமை அருமை. இன்னொரு வெரைட்டின்னு ஏதோ சொன்னாங்களே. இது செம டேஸ்ட்டுங்க. எல்லாமே வந்து அருமையான டேஸ்ட்டு. இந்த ஒட்டு மாங்காய் மரத்தில் விட சும்மா இந்த பங்கனப்பள்ளி, மாம்பசந்து இதையவே சொல்லி சொல்லி சலுப்பு தட்டிருச்சு. அதை விட செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி இது நேரடி விற்பனைக்கு அருமையாக இருக்குங்க. ஏன்னா வகை வகையாக மாம்பழம் சாப்பிட்லாம்ல. ஒரு மாந்தோப்புன்னு ஒரு 30-40 வெரைட்டி அப்படி சாப்பிட்லாம். எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. இன்னொரு காய் காணுமே. மாம்பழத்தை அப்புறம் எடுத்து வீடியோ போடுறேன் திங்கக்கிழமை அன்னைக்கு. ஏன்னா எடுத்தோடனே விதை போடணும், முதல்ல பாக்கெட்டில் மண் பிடிச்சி வைக்கணும். இந்த மாம்பழமெல்லாம் நல்லா இருக்குது. ஒன்று இதுக்கு மேலே வீடியோகிராஃபர் சாப்பிட்டு நம்ம வந்து நாட்டு மாம்பழத்தை நடும்போது இதெல்லாம் காயே பிடிக்காது, இதையெல்லாம் விற்கவே முடியாது அப்படியெல்லாம் நிறைய சொன்னாங்க. சரி இருக்குன்னு நட்டுது. இப்போ வந்து காய்ச்சி சூப்பராக இருக்குதுங்க.
எல்லாமே இங்கே காலம் சூழல் தான் தீர்மானிக்குதுங்க. இப்போ அடிக்கிற மாதிரி வெயில் அடித்தா உனக்கு ஒட்டு ஹைப்ரிட் எல்லாம் காய் பிடிக்காது, நாட்டு மரம் மட்டும்தான் காய்க்குமுங்க. அதனால் வந்து இப்போவே நாட்டு மரத்தை செலக்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
இதெல்லாமே கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த வெரைட்டி தானுங்க. நம்ம அப்போ போய் 2017இல் கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஓட்டு 2018இல் இதெல்லாம் கொடுத்தது. நான் எப்படி எப்படி எடுத்துகிட்டு வந்து ஓட்டினா அப்படியே தான் காய் பிடிச்சிருக்குதுங்க. மாறவெல்லாம் இல்லை. நிறைய பேர் அப்படியே மாறிடு என்னமோ காய்ச்சிரு அப்படின்னாங்க. நம்ம மேக்ஸிமம் எடுக்கிறதே நாட்டு மரத்துலேருந்து எடுக்கிற, அதனால நாட்டுக்காயே கரெக்டாக காய்க்குது. அப்புறம் ரெண்டாவது வந்துங்க, ஒட்டு செடிக்கெல்லாம் எத்தனை மருந்து அடித்து அப்புறம் பூ பூத்து அது காய்க்குது. இதுக்கெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணல, தென்னந்தோப்புக்குள்ளே தான் நட்டு விட்ருக்குறாங்க. நட்டு விட்டுட்டு வந்தோம், நாங்கள் தான் நட்டு வந்தோம். சும்மாவே காய்க்குதுங்க. எந்த மருந்தும் அடிக்கிறதில்ல, எந்த இதுவும் பண்ணுறதில்ல. தண்ணி கொடுக்குறாங்க, அதுலேயே அது காய் பிடிக்குது. அந்த மாதிரி எதிர்காலத்தில் வந்து இப்போ நமக்கு 45 வயசாச்சு. நான் சின்ன பையனாக இருக்கும்போது இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற மாம்பழமெல்லாம் அப்போ இல்லை, அப்போ வேறு இருந்ததுங்க. இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்ஸா இந்த மாதிரி எல்லாம் இல்லை. அதில் இந்த மாதிரி பல வகையான காய்கள் வரும், அதைத்தான் சாப்பிட்டு இருந்தேன். அதே மாதிரி அடுத்த தலைமுறையும் வந்து வேறு மாம்பழம் தான் சாப்பிடும். இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிடாதுங்க. ஏன்னா இதெல்லாம் மருந்தடித்து இனிமேல் சாப்பிட்ற அளவுக்கு உடம்புல எவனுக்கு தெம்பு இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது வந்து மருந்தடிக்கிறதுக்கும் தெம்பு இல்லை. எதாவது நட்டால் அதான் வந்து காய்ச்சிக்கணும். அப்படி வெரைட்டி தான் இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம். அப்புறம் இயற்கை விவசாயம் பண்ணோன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல எடுத்தோன்னே அந்த வித்து செலெக்ஷன் பண்ணுறதுல தான் இருக்குதுங்க. நாட்டு வித்துல தான், நாட்டு ரகத்தினாலே மட்டும்தான் தாக்கு பிடிச்சி வளர முடியும். ஹைப்ரிட் கொண்டு வந்து வச்சுட்டு அப்புறம் அதை தொளிக்கிற இதை தொளிக்கிற அதெல்லாம் நீ கதைக்காகாதுங்க. அதனால் நல்லா வீரியமான வித்தை எடுத்து நட்டு விட்டா அதே வந்துடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் நாரோடு இருக்கிற மாம்பழம் சாப்பிட்டா உடம்பு சூடாகிறது இல்லைங்க. வெறும் சதையாக இருக்கிற மாம்பழம் சாப்பிட்டா உடம்பு ஹீட் ஆகிக்குது, சூடாகுது. அப்போ நார் மாம்பழம் தான் நல்லதுங்க. லைட்டாக நாரோடு இருக்குது பாருங்க, இந்த வெரைட்டியெல்லாம் நாரோடு இருக்குது. இது வந்து மாவாட்டம் இருக்குது. இது ஆனால் பயங்கர கெட்டியாக இருக்குது காய். இதே ஒரு கடி கடிச்சிருவோம். நாட்டு மரம் காய்க்குமுங்க, காய்க்காமலாம் விடாது. எப்படி எப்படி எடுத்து போடுறோமோ அப்படித்தான் காய்க்கி. அடுத்த தலைமுறை வேறு மாம்பழம் தான் சாப்பிடு. இயற்கை விவசாயம் பண்ணோன்னு நினைக்கிறவங்க நாட்டு மரத்தையவே நடுங்க எல்லாத்துலேயுமே. நன்றி, வணக்கம்.